வணக்கம். இது உங்கள் துவாரகா சுவாமிநாதன் கற்பி சேனலுக்காக. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இப்போ மனம் பற்றிய பேசிக்கிட்டே வந்தோம் இல்லையா? மனம் என்ன மாதிரி செயல்படுகிறது இதெல்லாம் பேசணும். இப்போ நம்ம என்ன பற்றி பேச போறோம் அப்படின்னா, மனநோய்கள் ஏன் உருவாகுது, மனதுல என்ன மாதிரி நிகழ்வுகள் ஏற்படும் போது இந்த மனநோய்கள் உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து உரையாட இருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு எபிசோட் பண்ணுவோம். அப்ப மன இறுக்கம் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம், டிப்ரெஷன். ஏன் மன இறுக்கம் வருகிறது அப்படின்னு ஒண்ணு, மனச்சிதைவு அப்படின்னு சொல்றோம், மன உளைச்சல் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். இந்த மன உளைச்சல், மனச்சிதைவு, ஆஹ் மன அந்த மனக்கோளாறு அப்படின்னு பொதுவா முடிக்கிறோம். அப்புறம் மன இறுக்கம், இதெல்லாமே ஒரே நோய்களுக்கு கீழே தான் சொல்லப்படுகிறது. பொதுவா மனதில் ஏற்படக்கூடிய அதீத பதட்டம், ஒரு பயம், எதையோ நினைத்து பயம், இதுல ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் கவலை, அதிகமாக எதிர்பார்த்து எதுவுமே நடக்கலைங்கும் போது ஒரு மனச்சோர்வு எழுகிறது. தொடர்ச்சியாக நமது செயல்களில் ஏற்படக்கூடிய தோல்வி, நாம் எதிர்பார்த்தபடி பிறர் செயல்படவில்லை என்ற பிரச்சனைகள், இதனால ஏற்படக்கூடிய இது வந்து நட்பு வட்டத்தினால வரக்கூடியது. இது நட்பை மாற்றும் போது, உறவு மாறும் பொழுது மாறி மாறிக்கொள்ளலாம், அனுசரையான இது. ஆனா இந்த மனநோய்கள் கோளாறுகளை நாம தீர்க்கலாமான்னா நிச்சயமா தீர்க்கலாம். உலகில பாத்தீங்கன்னா நாலாயிரம் பேருக்கு தான் ஒரு மன நோய் டாக்டர் இருக்காங்க, உளவியல் சிகிச்சை இருக்காங்க. இப்ப உளவியல் சிகிச்சை மனநோய் சார்ந்து பார்த்துக்கணும் அப்படின்னாவே இவங்க ஒரே ஸ்டேட்மெண்ட் நம்ம கிராமத்துல சொல்ற மாதிரி பைத்தியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது தவறு. மனநோய் பல வகைப்பட்டதாக இருக்கிறது. ஆளுமை கோளாறுகள் இருக்கிறது, நடத்தை கோளாறுகள் இருக்கிறது, எண்ண கோளாறுகள் இருக்கிறது, மன சார்ந்த கோளாறுகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கோளாறுகள் எல்லாத்தையும் எப்படி சரி செய்து கொள்வது என்பது நாம மனநோய் டாக்டர் மூலமாக பார்த்து கொள்ளலாம். கவுன்சிலிங் எடுத்துக்கிடலாம். கவுன்சிலிங் ஒரு வகையா இருக்கு.
மனநோய் பார்க்கிற, மனச்சிதைவுகளை பார்க்கிற டாக்டர்ஸ் ஒரு மாதிரி இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவங்க எல்லாரையும் நாம பார்த்து கொள்ளலாம். வெறும் கவுன்சிலிங் படிச்சவங்கள்ட்டையும் அணுகுமுறை, சரியான அணுகுமுறை உள்ளவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். சில பேர் அதை வச்சுட்டு ஒரு தொழில் மாதிரி பண்ணி ஆஹ் நம்மளை இன்னும் மனச்சிதைவுக்கு உள்ளாக்காம எதுவும் அதீத ட்ரையலை நம்ம மேல அவங்க நினைக்கக்கூடிய முயற்சிகளை நம்ம மேல செலுத்திடாம சரியான ஆட்களை தேர்வு செய்து என்னடா பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னா டாக்டரை பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு வகை பிரச்சனை. இப்ப மனதில் எழக்கூடிய அதீத பதட்டம் ஒரு வகை பிரச்சனை. மனதில் எழக்கூடிய அதீத எண்ணங்களினால இல்ல ஒரே வகை எண்ணங்கள்னால உங்களுக்கு நீங்க டிஸ்டர்ப் ஆகுறீங்க. ஒரு வகை எண்ணம் திரும்ப திரும்ப சுழலுது, அதை ஒண்ணு போக்கிக்க நினைக்கிறீங்க, இல்ல அதை என்ஜாய் பண்ண நினைக்கிறீங்க, அதனால பிரச்சனை. அப்புறம் அதீத தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், உங்களை நீங்க ஏதோ விட நினைக்கிற பழக்க வழக்கம் இல்ல மறைமுகமா செய்ய நினைக்கிற பழக்க வழக்கம் உங்க மனதை கோளாறுக்கு உட்படுத்துகிறது. அது உடல் சார்ந்த பழக்க வழக்கங்களால இருக்கலாம், இப்போ காமத்துல ஏற்படக்கூடிய அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், இச்சையினால ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள். அதை நீங்க தவிர்க்க நினைக்கணும்னு நினைச்சு இல்ல அதை வேண்டாம்னு நினைச்சு ஒரு குற்ற உணர்ச்சி உங்க ஒரு கில்ட்டி கான்சியஸ் உள்ள வந்துட்டே இருக்கும். அதனால ஏற்படக்கூடிய மனநோய்கள், மனச்சிதைவு. பொதுவா மனச்சிதைவு அப்படிங்கிறது வந்து நம்மளோட மன, நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா, மன அலை சுழல்ல நம்ம மூளையில இல்ல உடல்ல எங்கேயாவது இந்த செல்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுல ஏற்படக்கூடிய கோளாறு, மூளையில ஏற்படக்கூடிய அந்த குறைபாடு. உணவுனால இதை சரி கட்ட முடியும். ஆரம்ப கட்டத்துல இதை சரி கட்டிடலாம். மனச்சிதைவு நோயை சிசோஃபர்னியா அப்படின்னு சொல்றோம். இன்னும் நிறைய பெயர்கள், பல பெயர்கள் அதை சொல்றாங்க. இப்போ பொதுவா மனக்கோளாறு முதிர் நோயா போகும்போதுதான் அதை தவிர்க்க முடியாம, ஆனா அது சிகிச்சை முறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால அதை தவிர்த்து கொள்ள முடியும். ஒரு விஷயம், தொடர் ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கு எதிர்பார்த்தலை நிப்பாட்டணும். எதிர்பார்ப்பு இல்லாம, கவலை இல்லாமல் முயற்சி செய்வது. கவலை எங்கேருந்து வருதுன்னா, நம்ம ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் நம்ம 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 பண்ணிட்டே இருக்கோம். இல்லை நாம இப்படி செயல்படணும், இப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
அந்த இந்த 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 விஷயங்கள் எல்லாத்தையும் நாம நம்ம நம்மளை அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம அகத்தை எடுத்து ஒரு ஆய்வு பண்ணி பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் நம்ம அதீதமா எதிர்பார்க்கிறோம், யார் யார்கிட்ட எல்லாம் எதிர்பார்க்கிறோம், அதனால என்ன ஏமாற்றம் நடக்குது, நம்ம வேலை பார்க்கிற இடத்துல, நம்ம குடும்பத்துல, நம்ம தெருக்களில, சமுதாயத்துல. சில பேருக்கு தனிமையான இடங்கள்னால பிரச்சனைகள் உருவாகும். சில பேருக்கு பாரம்பரியமா குடும்பத்துல அவங்க என்ன சுழற்சி, அவங்க அவங்க நடத்துற அந்த அவங்க ஏற்கனவே உள்ள செயல் நடத்தைகள்லாம் சொல்றோம்ல, ஆளுமை, அது அதனால அது பாரம்பரியமாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சாமி ஆடுறவங்க, மனத்தளர்ச்சி உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க குடும்பங்கள், ஹிஸ்டீரியா உள்ள பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தைகள், அதனால ஏற்படக்கூடியது. இந்த பிரெக்னன்சில குழந்தைகளுக்கு அதீத அதிர்வு கொடுக்கறது, ஒரு அந்த மாதிரி விஷயத்தினாலையும் குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே இந்த மனக்கோளாறுகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ மனக்கோளாறு இல்லாம யாராவது இருக்காங்களான்னா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு மனக்கோளாறு வந்து அது சரியாகும். நடத்தையில அதீத ஒரே ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்வது, அதீதமாக சாப்பிட விரும்புவது, ஆஹ் அதீதமா ஏதாவது மேக்கப் பண்ணிக்க விரும்புறது, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம அதீதமாக செலுத்துவதிலே ஒரு மனத்துல இருக்கிற ஒரு பிரச்சனை தான். தன்னை விடுவித்துக் கொள்ள நினைக்குது மனம் எதிலிருந்தோ. அப்புறம் இரட்டை மனநிலை ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒன்றை எக்ஸ்போஸ் பண்ணுவது, ரெசிப்ரோக்கலா இன்னொன்னு உள்ள வச்சுக்கிறது நடத்தை. இது இது வந்து இரட்டை கோளாறு, இருள்மை கோளாறு அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை மனநிலை டிஸார்டர். அந்த இந்த பழக்க வழக்கம் நல்லவனாக காட்டிக்கொள்வது, உள்ள வந்து கெட்டவனா இருக்கிறது, இல்லை கெட்ட ஏதோ ஒரு பண்பு, கெட்ட செயல்களை அதிகமா செய்யறது, பழக்க வழக்கங்களை செய்வது, இதனால ஏற்படக்கூடிய இதை நம்ம தீர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமானது. தீர்க்கிறதுக்கு நம்ம இந்த மனநோய் ஆய்வாளர்கள், அவங்களோட அந்த டாக்டர்ஸ், மருத்துவர்களோட ஒத்து போகணும். மனநல உளவியல் சிகிச்சை முறையோட ஒத்து போய் அதை எடுத்துக்கிடணும். இதுல முக்கியமா வேதாத்திரி ஒரு கான்செப்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஐந்து அளவு முறை ஒன்று சொல்றாங்க. எண்ணத்துல அளவு முறை, எண்ணம் எண்ணுவது, ஒரு அதீத உணர்ச்சி வயமான எண்ணங்களை உங்கள்கிட்ட விடாம, எண்ணங்கள், தீவிர எண்ணங்கள், தொடர்ச்சியான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள், இப்படி இருக்கிற எண்ணங்களை அதிகமா விடாம குறைச்சிக்கிறது அப்படின்னு ஒண்ணு. எண்ணத்துல அளவு முறை.
அப்புறம் உணவுல அளவு முறை, ஒரு மாதிரி கண்டதையும் சாப்பிடாம வே- வே- வேகமா உணர்ச்சி பொங்கி அது வேணுங்கிறத சாப்பிடாம அப்படி ஒரு மாதிரி அதீத கணக்கீடு கணக்கீடுகளை நீங்க மனதுல உங்களுக்கு எழும், உணவை சார்ந்து எழுகின்ற அதுவும் எண்ணம் தான். ஆனா அந்த உணவு சார்ந்த இல்லைன்னா அது உடலுக்கு சிக்கலை தந்து மனதிற்கும் சிக்கலை தரக்கூடிய உணவுகள், ஆரோக்கியமற்ற உணவுகள், இப்படியான உணவுகளை நீங்க எடுத்துக்காம அப்படி அப்படி எடுத்துக்காம இருக்கிறது, அளவு முறையோட எடுத்துக்கிறது, இது இது கவனம் பண்றது. அப்புறம் நல்ல உடலுக்கு நல்ல விட்டமின்ஸ் கிடைக்கக்கூடிய, புரதம் கிடைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, அளவு முறையான உணவு. அப்புறம் உறக்கம், இது இன்னைக்கு அதிகமாக பிரச்சனை பண்ணக்கூடியதா இருக்கு. ஸ்லீப்பிங் டிஸார்டர்ஸ் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதை நீங்க தவிர்த்து கொள்வதற்கு உறக்கம் நல்ல ரிலாக்ஸ்டா இருக்கணும். எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கிடணும். இப்போ அதீத சிந்தனை ஓட்டத்துல அதீத வேகமான செயல்பாடுகளை இரவு முழுவதும் தூங்குறதுல தான் நல்ல இது. பகல் தூக்கம் வேண்டியதில்லை, தூக்கம் இரவு அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு வேதாத்திரியத்துல உடல் தளர்த்தல் பயிற்சி இருக்கு, அதை முயற்சி பண்ணி பாருங்க. ரிலாக்ஸேஷன், காலு, கை, உடல், வயறு, அப்படியே நெஞ்சு பகுதி, தலைப்பகுதி, மூளை, இப்படி எல்லா உடல் உறுப்புகளையெல்லாம் தளர்ச்சி பண்ணி ஓய்வா கொஞ்ச நாளி இருக்கிறது. இது ஒரு மெத்தட். இந்த மெத்தட்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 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 மெத்தடை பயன்படுத்தி அப்போ உணவு, உறக்கம், அப்புறம் எண்ணம், அப்புறம் உடல் உறவு. உடல் உறவு சார்ந்த எண்ணங்கள், அதீத காம எண்ணங்கள், இல்லை அதீத உடல் உறவு செயல்பாடுகள் பிரச்சனையை உண்டு. அந்த வித்து சக்தி உங்க உடல்ல நல்லா இல்லைன்னா அது கோளாறுகளை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வித்து தான் உடலை கட்டி எழுப்புது, வித்து மூலமா தான் உடலே அமையுது. உயிர் உடல் அமைப்பதே ரீப்ரொடக்டிவ் ஆக்டிவிட்டியே வித்து மூலமா தானே நடக்குது, விந்து தானே செயல்படுது. அப்ப அதை வீணாக்குவது, அதை முறையற்ற முறையில வெளியாக்குவது, இது குறைவாக இருக்கணும். அதுல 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 இருந்து எழக்கூடிய எண்ணங்கள், அதுல இருந்து எழக்கூடிய குற்ற உணர்ச்சிகள், இது மாதிரியான இருள்மை நிலை, வெளிப்படுத்த முடியாமை, இல்லைன்னா அதீத வெறித்தனம், அப்சசிவ் அண்ட் கம்பல்சிவ்னு சொல்லுவோம். அந்த இந்த மாதிரியான ரெண்டு முறை, வெளிப்படுத்தி ஆகணுங்கிற மனநிலை, இல்ல என்னால வெளிப்படுத்த முடியல, நான் வந்து அப்படி கட்டுக்கப்பா இருக்கேன், கட்டுப்படுத்துது.
இல்லைன்னா அதை கம்பல் பண்றது யாராவது, அதுல டிஸ்டர்ப் ஆகுறது, இதனால ஏற்படக்கூடிய மனநோய். ஆஹ் அவங்க ஒருத்தவங்க வேண்டாம்னு நினைக்கும் போது இன்னொருத்தவங்க கம்பல் பண்றதும் சரி, ஒருத்தவங்களுக்கு அதீத தேவை, தேவையின் அளவு முறையை பொறுத்து இதை அமைத்துக் கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறை கணவன் மனைவி, இதுல கல்யாணம் ஆகாதவங்க கட்டுப்பாட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறது இது ஒழுக்க கட்டுப்பாடு. அதீத விரைவுனால ஏற்படுத்தினீங்கன்னா அது சீக்கு தான், மனநோய் வரும் தான். அப்ப உடல் உறவு. அடுத்ததாக நம்மளோட இந்த உடல் இன்பங்கள். அப்ப உடல் உழைப்பு எப்படி இருக்கணும், உறக்கம் எப்படி இருக்கணும், எண்ணம் எப்படி இருக்கணும் அளவு முறையோட, இதை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யணும். இப்ப நம்ம நடத்தைகளை ஆராய்ச்சி செய்து சரி பண்றது, எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து சரி பண்றது, நம்ம ஆளுமையை நம்ம சரி பண்றது. ஆளுமை நம்மளுக்கு நாம நினைக்கிற மாதிரி இருக்கா, நாம நினைத்ததை வெளிப்படுத்துகிறோமா, நம்ம எண்ணத்துல ஏதோ கோளாறு இருக்கா, நம்ம ஏதாவது சிதைவுற்று இருக்கிறோமா, தோல்விற்று இருக்கோமா, அதீதமா கவலைப்படுகிறோமா, நம்மள்ட்ட பதட்டம் இருக்கா, ஓய்வற்று இருக்கிறோமா, இப்படிங்கிற நிலையை நம்ம எடுத்துட்டே வந்தோம்னா தொடர்ச்சியா நாம என்ன பண்ணலாம், இந்த மனநோயை போக்கிக் கொள்வதற்கு முயற்சி பண்ணலாம். இது ஒரு தலைப்பின் கீழே இப்ப முதல்ல பேசியிருக்கோம். இன்னும் வெவ்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி.